Welcome to my channel all in all Jessie Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெமடி பண்ண போகிறோன்னா, ரொம்ப சாஃப்டான சூப்பர் அண்ட் டேஸ்டான பரோட்டா தாங்க செய்ய போகிறோம். இந்த பரோட்டா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இதே மெத்தடில் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக வருங்க. இதை ஒரு முறை நம்ம வீட்டில் ட்ரை பண்ணிட்டோன்னா இனிமேல் நம்ம கடைக்கு போக மாட்டோங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலே பரோட்டா ரெடி பண்ணிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பரோட்டா செய்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. மைதா மாவு உடம்புக்கு கெடுதல் தான், பட் எப்பயாச்சும் ஒரு டைம் சாப்பிட்லாம். இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாங்க. சுகர் சேர்க்கும் போது பரோட்டாவை நம்ம சாப்பிடும்போது அதில் மைல்டாக ஒரு இனிப்பு தன்மை இருக்கும், அது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பரோட்டா இன்னும் சாஃப்டாக வர்றதுக்கு நம்ம பால் சேர்த்து பிசைய போகிறோங்க. பால் அதிகமாக சேர்த்துட்டு தண்ணி ஒரு இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கைகளால் பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. நம்ம பால் சேர்த்து பிசையும் போது பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதே போல் நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது ரொம்ப டார்க் கலர் கிடைக்காதுங்க, கரெக்டான கலரில் நமக்கு வரும். இதில் நம்ம எண்ணெய் சேர்த்து பிசைய போகிறது இல்லைங்க. பாலும் தண்ணி சுகர் உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்குறோம். பட் பரோட்டா நல்லா சாஃப்டாக சூப்பர் அண்ட் டேஸ்ட்டாக வருங்க. இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதில் முட்டைலாம் சேர்த்து பிசைவாங்கங்க. ஆனால் நம்ம எதுவுமே இப்போ சேர்க்க போகிறது இல்லைங்க. இது பாருங்கள், நமக்கு எந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துருக்குறோம் பாருங்கள். இது பாருங்கள், இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜுங்க. கொஞ்சம் பிசுறு பிசுறாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இப்போ தான் பிசைஞ்சிருக்கிறோம், அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டேஜு இப்படி தான் பிசுறாக இருக்குங்க. நம்ம இப்போ இது நல்லா ஒரு பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நல்லா அடித்து பிசைஞ்சிக்கலாங்க. நம்ம பிசைகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஆயில் சேர்க்க போகிறது இல்லை. இதில் நம்ம நல்லா கையெடுக்காமல் நல்லா அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு பிசையணுங்க. கரெக்டாக பத்து டு பதினஞ்சு நிமிஷம் நம்ம பிசையணும். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா நம்ம கை விரல் முட்டிகளால் நல்லா அமுக்கி விட்டு ரெண்டு கையும் வச்சு நல்லா அமுத்தி விட்டு அமுத்தி விட்டு பிசையணுங்க. இப்போ நம்ம பிசைகிறதுல தான் இந்த சாஃப்டாக பரோட்டா வர்றதில் விஷயம் இருக்குது. அதனால் நல்லா இழுத்து விட்டு ரெண்டு கைகளால் கேஸ் மாடியிலே வச்சு பிசைஞ்சிக்கலாம். அப்போ தான் நமக்கு வசதியாக இருக்குங்க. நம்ம கைகளால் பிசைய முடியல, இந்த மாதிரி குழவிக்கல்லால் நல்லா அமுக்கி விட்டு பிசைஞ்சிக்கலாம். அதுவும் நல்லா நமக்கு சாஃப்டாக வருங்க. இது பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குன்னு. நல்லா சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? இழுக்கும் போது பிசுறு தட்டாமல் அழகாக வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம நல்லா மாவு பிசைஞ்சிக்கணுங்க.
நம்ம நல்லா பிசைஞ்சு உருட்டி எடுத்தாச்சு. இதை பாருங்கள், உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் எப்படி இருக்குது, பிசுறாக இருந்துச்சு. செகண்ட் ஸ்டேஜ் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பால் மாதிரி சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? பாருங்கள், பிசுறுலாம் எதுவுமே இல்லை, நல்லா சாஃப்டாக கிடச்சிடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம ரெடி பண்ணிக்கணும் மாவை. இது மேலே கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கலாங்க. மாவு காயாமல் இருக்கிறதுக்காக ஆயில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் கிளாத்தை தண்ணியில் நனைச்சி நல்லா பிழிஞ்சிட்டு இதை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விட்டுடணுங்க. இது உள்ளே காற்று போகாத அளவுக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா ரெண்டு டு மூணு மணி நேரம் ஊற வச்சா ரொம்ப சாஃப்டாக வருங்க பரோட்டா. எவ்வளோ நேரம் நமக்கு ஊறுதோ அவ்வளோ நேரத்துக்கு நல்லா சாஃப்டாக வரும் பரோட்டா. பாருங்கள், நமக்கு மாவு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. எடுக்கும் போதே நான் பார்க்கறதுக்கு தெரியுது நமக்கு. இப்போ இதை நல்லா உருண்டை பிடிச்சு எடுத்துக்கலாங்க. கைகளால் இப்படி வச்சு ஏர் போகாத அளவுக்கு அழகாக கட்டை விரல்களால் அமுக்கும் போது ஒரு பால்ஸ் மாதிரி நமக்கு கிடைக்கும். இந்த பால்ஸை நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்படி பண்ணும்போது தான் அந்த பரோட்டாவில் நல்ல லேயர் லேயராக கிடைக்கும் நமக்கு, நல்ல சாஃப்டாகவும் இருக்கும். இதே போல் நம்ம இந்த மாதிரி பால்ஸாக ரெடி பண்ணிக்கலாம் இந்த மாவுகளை. இந்த மாதிரி பண்ணும்போது தாங்க நமக்கு லேயராக கிடைக்கும். ஓகே, இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டோங்க. அஞ்சு பால்ஸ் தான் நமக்கு வந்திருக்குது இப்போதைக்கு. அந்த அளவுக்கு தான் நம்ம மாவும் பிசைஞ்சிருக்கிறோம். இது மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு இதை நீங்கள் உடனே போட்டாலும் ஓகே தாங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சு நீங்கள் போட்டாலும் ஓகே தாங்க. ரெண்டுமே நல்லா சாஃப்டாக வரும். நம்ம இப்போ போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கேஸ் மேடியில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்புறமா இது மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி நல்லா கைகளால் நல்லா ரவுண்ட் ஷேப்பாக தட்டிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஓரங்களை தான் நல்லா மெல்லிசாக ஆக்கிக்கணும். நடுவில் நம்ம சப்பாத்தி கட்டையால் தேய்ச்சிக்கலாங்க. ஓரங்களில் தான் திக்னஸ் அப்படியே இருக்கும். இப்போ நம்ம நல்லா திரட்டிக்கலாங்க. இதை எந்த அளவுக்கு விரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு விரிச்சிக்கலாங்க. கடைகள்லாம் அழகாக விசிறுவாங்கங்க. நமக்கு விசிறதுக்கு அந்த அளவுக்கு வராதுங்க. உடனே நல்ல ஒரு நாலஞ்சு முறை நம்ம ட்ரை பண்ணால் தான் அது மாதிரி வரும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணிக்கிறேங்க. பட் இந்த மாதிரி பண்ணாலும் சூப்பராக சாஃப்டாக வருங்க. நல்லா சப்பாத்தி கட்டையால் நல்லா விரிச்சிக்கலாம். மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு இந்த மைதா மாவை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிறபடி கேட்குங்க. நம்ம எப்படி இழுத்தாலும் நம்ம இழுக்கிற இழுப்புக்கு வருங்க. ஆனால் மாவு நல்லா ஊற விடணுங்க. இந்த மாதிரி ஒரு கைகளை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எடுத்து எடுத்து விடணுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொறுமையாக எடுக்கணுங்க. சூப்பராக வரும். அதனால் நல்லா ஊறுச்சுன்னா நல்லா வருங்க. இப்போ நம்ம அழகாக ரோல் பண்ணிக்கலாங்க.
எல்லாமே நம்ம அந்த பக்குவத்தோடு பண்ணும்போது பர்ஃபெக்டாக வருங்க, நமக்கும் கடைகளில் கிடைக்கிற மாதிரியே. இப்போ இந்த ரோல் பண்ணி அந்த நுனி பகுதியை அடியில் வச்சு க்ளோஸ் பண்ணிடணுங்க. இந்த பபுள்ஸ் வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி தெரியுதுங்களா, பலூன் மாதிரி இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி மாவு நம்ம ரோல் பண்ணும்போது வந்தால் தான் பரோட்டா மாவு கரெக்டாக நமக்கு பதமாக வந்திருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் நல்ல சாஃப்டாகவும் லேயராகவும் வருங்க. அதுதாங்க நமக்கு பக்குவம். இப்போ நம்ம இந்த ஒரு மாவை எடுத்துக்கலாம், இந்த ரோலை எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி நல்லா அமுத்தி விட்டுக்கலாம். கைகளாலே அமுத்தி விட்டுக்கலாங்க. நம்ம சப்பாத்தி கட்டையால் ரொம்ப அழுத்தும் போது அந்த லேயர்ஸ்லாம் நசுங்கி போயிடும். அப்புறம் நமக்கு லேயர் கிடைக்காதுங்க. அதனால் சும்மா மைல்டாக அமுத்தி விட்டுக்கலாம். ஓகே, ஒரு நார்மல் ரவுண்டு கொண்டு வந்தால் போதுங்க. ஓகே, இப்போ நம்ம தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கிறோம். தோசைக்கல்லை போட்டுக்கலாங்க. எண்ணெய் ரொம்ப அதிகமாக ஊற்றணுன்னு கூட அவசியம் இல்லைங்க. கொஞ்சம் மைல்டாக எண்ணெய் சேர்த்தா போதுங்க. இப்போ நம்ம இதை அப்பப்போ பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. பெரட்டி போட்டு பெரட்டி போட்டு வேக வைக்கணுங்க. அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு டூ மினிட்ஸ்க்கு ஒரு டைமு பெரட்டி பெரட்டி விட்டுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். இதை பாருங்கள், நமக்கு கொஞ்சமாக கலர் வந்திருக்கு பாருங்கள். இதே போல் நம்ம பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. இந்த பரோட்டா ரெடி பண்ணும்போது கல் ரொம்ப ஹீட்டில் இருக்கக்கூடாதுங்க. பாருங்கள், நமக்கு கரெக்டான கலர் கிடச்சிடுச்சு. ரொம்ப டார்க் கலர் கிடைக்கல பார்த்தீங்களா. இதுக்கு தான் நம்ம பால் சேர்த்து பிசையும் போது நமக்கு கரெக்டான கலர் கிடைக்குங்க. இதே போல் மற்ற பரோட்டாக்களையும் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு நல்ல சூப்பராக பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம செய்த பரோட்டாக்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கைகளால் ரெண்டு கைகளையும் சேர்த்து நல்லா அடித்து விட்டுக்கலாம். இது சூட்டோடு அடிக்கும் போது தான் நமக்கு நல்லா வருங்க. இந்த மாதிரி நாலு பகுதிகளையும் கை வச்சு தட்டி விட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், சாஃப்டாக சூப்பராக பரோட்டா வந்திருக்கு பாருங்கள். இந்த பரோட்டாவை வெறுமையாக கூட சாப்பிட்லாங்க. ஏன்னா நம்ம சுகர் சேர்த்துருக்குறோம், அதனால் சும்மா சாப்பிட்றது கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பரோட்டா செய்கிறதுலாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது லேயர் லேயராக வருது அப்படின்னு நம்ம நினைப்போங்க. ஆனால் இதே மெத்தடுகளை பண்ணும்போது நிஜமாகவே ரொம்ப சூப்பராக சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. கரெக்டான கடைகளில் கிடைக்கிற மாதிரி நமக்கு வருங்க. நீங்களும் இதே போல் சின்ன சின்ன டிப்ஸாக இருந்தாலும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி செய்யுங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக சாஃப்டாக ஸ்வீட்டாக உங்களுக்கு பரோட்டா கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். கடைக்கே போக மாட்டீங்க, வீட்டிலே நம்ம சூப்பராக செஞ்சுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.